நான் JD Socrates, CSI Kovai திருமண்டலத்தில் 2 முறை நிர்வாக குழு உறுப்பினராக இருந்திருக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி அங்கே செக்ரட்டரியாக இருந்த சார்லஸ் என்பவர் தான் அந்த புகார் கொடுத்தது. ஜாதியினுடைய அடிப்படையில் தனக்கு சேர வேண்டிய சம்பளம், இதர சலுகைகள் தன்னுடைய சுயமரியாதை முதல் கொண்டு அங்கே மறுக்கப்படுகிறது அப்படின்னு. இது ஏன் இந்த பிரச்சனை காவல் நிலையத்தை விட்டு, சர்ச்சை விட்டு காவல் நிலையத்துக்கு போகணும்?
தலித்துங்கிறதால ஒடுக்கப்படுறேன், பெரும்பான்மை சமூகம் என்னை ஒதுக்குது அப்படின்னுலாம் சொல்லியிருக்கிறாரு. முதல்ல பெரும்பான்மை சமூகங்கிறது இங்கே யாருங்கிறத பார்க்கணும். அவர் சார்ந்த சமூகம்தான் கோவை திருமண்டலத்தில் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. அதில் 55 பேர் தான் தலித் கிறிஸ்தவர், தலித் கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. முதல்ல தலித்துங்கிற வார்த்தை தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு குறிக்கப்படுகிறது அல்ல. அப்படி அவர் தாழ்த்தப்பட்டவர்னு அவர் சான்றிதழ் வச்சிருந்தாருன்னா அவர் ஆயரா இருக்கிறதுக்கே தகுதி இல்லை.
தன்னை தாழ்த்தப்பட்டவன் என்று எதனால் வந்து செய்தியாளர்களிடமும் மற்ற பொதுவெளியிலும் அவர் குறிப்பிட காரணம் என்ன?
இது வந்து ஜாதியை சொன்னா ஒரு பத்தி எரியும், ஒரு மதத்தை சொன்னா பத்தி எரியும்.
ஜாதி பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய ஒரு செயலை செஞ்சு வருகிறார். அமைப்புக்குள்ள வந்து கமிட்டிகள் இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கமிட்டி மூலியமாக தீர்வு காணுவாங்க. அப்படி அந்த கமிட்டியும் தாண்டி ஒரு கட்டுக்கோப்பான கிறிஸ்துவ அமைப்புக்குள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு திருச்சபையிலிருந்து காவல் நிலையத்திற்கு செல்ல வேண்டிய காரணம் என்ன? அதுக்கு ஏதாச்சும் ஒரு உட்காரணம் இருக்கா?
அந்த டிரான்ஸ்ஃபருக்குரிய ஆர்டரை கொடுக்க போனா கூட அந்த திருமண்டல பணியாளர் ஒருத்தர் போனார், ராஜ்குமார் ஒருத்தர் போனார். அவர் மேல அவரை பிடிச்சி அடிச்சு விட்டது மட்டும் இல்லாம அவர் பாதிரியார் பிரீஸ்ட் அப்படிங்கிறப்போ அவங்க வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, மரியாதை கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் இவர் பாதிரியார் மேலே நம்ம ஏன் வீணா ஒரு வழக்க போடணும் அப்படின்னு ஒரு இறக்கப்பட்டு தான் இவரை நிறைய போலீஸ்காரங்க வந்து இவர் மேலே வழக்கு பதிவு செய்யாமல் விட்டாங்க.
சொல்றீங்க, தனக்கு மறுக்கப்பட்ட நீதிக்காக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அங்கே வந்து ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்காரு.
அது
அதாவது மறுக்கப்பட்ட நீதி வந்து கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு வாங்கிட்டு வந்திருக்காரு. இதை வந்து இவங்க வந்து நிறைவேற்றலைங்கிற காரணத்துக்காகத்தானே கமிஷனர் ஆஃபீஸ் வரைக்கும் போய்க்கிறாங்க.
மறுக்கப்பட்ட நீதி அப்படிங்கிறது முதல்ல தவறு. ஸ்டேட்டஸ் இப்போ இருக்கிற நிலையில இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அன்றைய
தன்னை ஆலயத்துக்குள் வந்து நுழையக்கூடாது என்று உத்தரவு போட்டதுனால தான் நாங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோம். சுப்ரீம் கோர்ட் வந்து எங்களுக்கு வந்து ஆலயத்தில் நுழைய அனுமதி கொடுத்துருக்குது, அப்படியும் வந்து எனக்கு மறுக்கப்படுதுன்னு சொல்லித்தான் அந்த உத்தரவில் இருக்குது.
அதையே ஒப்பீனியன் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அது சேர்மனா இருப்பேன் அப்படின்னு சொல்லி இது பண்றது உச்ச நீதிமன்ற தீர்ப்பை அவரு தான் மீறுறாரு, மறுக்கிறார். அது
தென்னிந்திய திருச்சபையினுடைய பிரச்சனையை கமிட்டி, இத்தனை கமிட்டி இருக்குது, இவ்வளவு உறுப்பினர்கள் இருக்கும்போது இதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு தலைவரிடம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. அப்படி என்றால் இந்த பிரச்சனை எதை நோக்கி திரும்புகிறது?
பாசத்திற்குரிய சகோதரர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு ஜாதி கட்சி தலைவர் அப்படின்னு அவரை குறுக்கிறதையே நான் வந்து ஆட்சேபிக்கிறேன். இந்த மாதிரி ஆயர்கள் வந்து எப்படி குறுக்குறாங்கன்னு தெரியல எனக்கு. ஒரு குறுகலான ஒரு வட்டத்துக்குள்ள அவரை எப்படி அடக்குறாங்கன்னு தெரியல. பெண் உரிமை எங்களுடைய தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் இப்படி சாதி வட்டத்தில் என்ன சுருக்குறீங்கன்னு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு இதன் மூலமா நான் தோழர் திருமாவளவன் கோரிக்கை வைக்கிறேன். அவருக்கு தனிப்பட்ட முறையில் நான் கடிதம் எழுதியிருக்கிறேன்.
கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்து புகார் கொடுக்கும்போது கோவை மாவட்டத்துடைய தலைவர், அதாவது விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர் குமணன் தான் கூட வந்திருக்காரு. அப்படின்னா இந்த திருமண்டலத்துக்குள்ள கட்சி வந்து உள்ள நுழைந்து விட்டதா, அரசியல் நுழைந்து விட்டதா? அதற்கான அடிப்படை காரணமே வந்து ஒரு ஆதாரமே வந்து நம்ம வீடியோவில் இருக்க வந்தது.
எனக்கு தெரியாதவரில் ஆயர் சார்லஸுக்கு முன்னாடியே அவரும் நானும் கொள்கை ரீதியாக ஒன்றா பயணிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க. இவர் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லி இவர் நல்லா நடிப்பாருங்க, மிகப்பெரிய நடிகர். உங்கள்கிட்ட பேசினாருன்னா ஒரு அரை மணி நேரம் பேசினாருன்னா உங்களை கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி அழகாக பேசுவார். அப்படி வந்து நண்பர் குமணன்ட்ட தவறான தகவல்களை கொடுத்து அவரை அழைச்சிட்டு வந்திருக்கலாம் ஒழிய இவருடைய உண்மையான சுயரூபம் தெரிஞ்சு நண்பர் குமணன் வந்திருக்க மாட்டார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவனை வந்து சந்திக்கும் போது இவரு கூட இருந்திருக்காரு. அங்கே வந்து அதில் அவருடைய பார்வைக்கு இந்த சுப்ரீம் கோர்ட் உத்தரவு இது எல்லாத்தையுமே அவருடைய பார்வை கொடுத்துருக்குறாங்க. அவரும் அதை பார்த்துருக்காரு. பக்கத்திலேயே வந்து சார்லஸும் இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது இதை வந்து ஒரு அரசியல் ரீதியாக வந்து பிரச்சனை கொண்டு போகிற மாதிரி தெரியுதே.
இல்ல எந்த தப்பும் இருக்கிறதா நான் நினைக்கல. பட்சமா எங்களுக்கு சாதகமா பண்ணி கொடுங்கன்னு தலைவர் தொல் திருமாவளவன் சொல்லியிருக்கவே மாட்டார்.
நான் கேட்கக்கூடிய கேள்வி, இத்தனை ஆண்டுகள் இல்லாமல் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து திருமண்டலத்துக்குள் நடந்திருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து இரத்த காயமெல்லாம் ஏற்படக்கூடிய அளவுக்கெல்லாம் நடந்திருக்குது. அப்பெல்லாம் எந்த ஒரு அரசியல் தலைவர்கிட்டையும் கொண்டு போகாத திருமண்டல பிரச்சனை இந்த ஒரு தனிநபர், அதாவது சார்லஸ் என்ற முன்னாள் செக்ரட்டரி இதை கொண்டு போகக்கூடிய அளவுக்கு என்ன காரணம்? நிறைய அரசியல் கட்சி தலைவர் இருக்கிறாங்க. கோவையில் வந்து மந்திரியாக இருக்கார், எம்எல்ஏ இருக்கார், தொகுதி எம்எல்ஏ இருக்கிறாங்க. இத்தனையும் தாண்டி எதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவனும் இந்த பிரச்சனை கொண்டு போக வேண்டும்? இதுதான் என்னுடைய கேள்வி.
ஓகே, இவங்க அவரோட ஜாதின்னு சொல்லிக்கிற இவங்க அவரை வந்து ஒரு ஜாதி கட்சி தலைவராக தான் குறுக்கள் இடம் வட்டத்தில் பார்த்து தான் அங்கே கொண்டு போறாங்க. ஒன்று ரத்த காயம்லாம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற. ஆமா, அது யாரால? இதே ஆயர் சார்லஸ் சாம்ராஜ் தான் ஒரு மூத்த உறுப்பினர், திருமன்றத்தில் பல்வேறு பொறுப்புகளில் சினாடு லெவலில் பல்வேறு பொறுப்புகளை வகித்த ஒரு நல்ல ஒரு பாரம்பரியமான குடும்பத்திலிருந்து வந்த டிஎஸ் அமிர்தாங்கிறவரை, அவர் வயது மூத்த ஒரு மூத்த குடிமகனாக இருக்கிறவரை இதுக்கு காரணமும் இதே இவர் தான். இந்த விவரங்கள்லாம் தொல் திருமாவளவன் ஐயா தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவர் அப்பவே வெளியில போங்கன்னு இருப்பார், இவங்களை அங்கீகரிச்சிருக்கவே மாட்டார். அதெல்லாம் இப்போ இன்னும் அவருடைய நாலேஜுக்கு அவருடைய பார்வைக்கு நான் கொண்டு போவேன், நேராக போய் பார்த்து பேசுவேன்.
திருமண்டல உறுப்பினராக நீங்கள் இருக்கிறீங்க. இப்போ பிரச்சனை இங்கே போயிருக்குது. சட்ட ரீதியாக நீங்கள் உங்களுடைய நடவடிக்கை எடுப்பீங்களா? அதாவது திருமண்டல உறுப்பினராகவும் இருக்கிறீங்க, ஒரு லாயராகவும் இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது தன்னோட திருமண்டலத்தில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, ஒரு பிஷப்புக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நீங்கள் ஒரு லாயராக அதுக்கான நடவடிக்கைகள் வந்து எடுப்பீங்களா?